கடவுள் இருக்காராம் கண்டவங்க சொன்னாங்க. கடவுள் இருக்காராம் கண்டவங்க சொன்னாங்க. கடவுள் இருக்காரா இல்லையா அப்படின்ற ஒரு கேள்விக்கு என்னை கேட்டால் நான் வந்து கடவுள் இருக்கார் அப்படின்னு தான் சொல்லுவேன். என்னுடைய நம்பிக்கை. நிறைய பேருக்கு கடவுள் நம்பிக்கை இல்லை. அவங்களுக்கு வந்து ஒரு சூழ்நிலை வரும்போது புரியும். கடவுள் இருக்கார் அப்படின்றதுக்கு ஒரு ஆழமான ஸ்ட்ராங்கான உதாரணம் ஒன்று சொல்லணுன்னா நான் தான் அதுக்கு உதாரணம். இன்றைக்கி மண்ணாக இருக்கிற நான் ஒரு நாள் ஒரு அரண்மனையில் உட்காரலாம். அன்னைக்கு நான் வந்து சாட்சி சொல்லலாம். அன்னைக்கு வந்து உங்கள் எல்லாருக்குமே தெரியும் கடவுள் இருக்காரா இல்லையான்றது. அன்னைக்கு நான் அதை பற்றி பேசுகிறேன், இப்போ பேசக்கூடாது. இப்போ விஷயம் என்னன்னு பார்க்க போனால், இந்த வீடியோ ஒன்று வருது, அதை கொஞ்சம் பாருங்களேன்.
அப்ப மண்ணா இருக்கிற நீ மண்ணுக்கே திரும்ப போவ அப்படின்னு ஏசப்பா சொல்றாங்க. அப்ப நம்ம மண்ணா இருக்கிறோம். அப்ப வசனம் சொல்லுது, ஒருவன் ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தை பிரவேசிக்க மாட்டான் என்று மெய்யாகவே மெய்யாகவே சொல்றேன்னு சொல்றாங்க. அப்ப பிறக்கிறதும் ஒரு மனுஷன் பிறப்பதும் இறப்பதும் பின்பு நியாய தீர்ப்படைவதும் மனுஷனுக்கு நியமிக்கப்பட்டிருக்குதுங்க. மனுஷன் 120 வயசுக்கு மேல யாராவது வாழ்றாங்களா? கிடையவே கிடையாது. அப்ப
இப்போ இந்த வீடியோ பார்த்தீங்கல்ல, இந்த வீடியோவில் வந்து ரெண்டு விஷயம் எனக்கு இந்த வீடியோவை பார்த்த உடனே பேசணும்னு தோணுது. ஒரு விஷயம் என்னன்னு பார்க்க போனால், இப்போ வந்து கடவுள் இருக்கார் அப்படின்றது வந்து நமக்கு மீறின சக்தி. நம்மளுக்கு வந்து நினைக்கிறதெல்லாம் இயல்பாக நடந்துக்கிட்டே இருந்தால் நம்ம இயல்பாக வாழ்க்கையை கடந்து போயிட்டே இருப்போம். நமக்கு முடியாத ஏதோ ஒரு பட்சத்தில் ஒரு கடன் பிரச்சனையோ இல்லை யாருக்கோ ஏதோ ஹாஸ்பிட்டலில் உடம்பு சரியில்லையோ அந்த மாதிரி டைமில் வந்து நம்ம வந்து யாரனா ஒரு ஆளை நம்மளை உதவிக்கு எதிர்பார்ப்போம். அந்த ஆறுதலாக வந்து நம்ம பக்கத்தில் இருக்கிறது தான் நம்ம கடவுள் அப்படின்னு நம்ம நினைப்போம். கடவுளே நீங்கள் தான் வரணும்னா மனசில் இருந்ததை இறக்கி வச்சுட்டு போயிடுவோம், கடந்து போவோம். ஓகேவா? இதுதான் கடவுள். இப்போ வந்து நிறைய பேர் வந்து கடவுளுடைய பேரை சொல்லி பிஸ்னஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது வந்து அது வந்து 3 மதத்துலேயுமே நான் குறிப்பிட்டு சொல்கிறேன். 3 மதத்தையுமே தான் குறிப்பிட்டு சொல்கிறேன். அதில் வந்து இப்போது அந்த மாதிரி இடத்துக்கு போகும்போது அப்போது சில இடத்துல பாஸ்டர் இருப்பாங்க, சில இடத்துல அந்த பூசாரிகள் மாதிரி சாமியாருங்க இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த குரான் அந்த மாதிரி இது பண்ணுறவங்களாம் இருக்காங்க. ஒரு சிலர் தான் இந்த மாதிரி கெட்டவங்க. அதாவது கடவுள் பேரை சொல்லி பொதுமக்களை வந்து பிரெயின் வாஷ் பண்ணி அதில் வர அவங்க கொடுக்குற காணிக்கை, அவங்க கொடுக்குற நிலம், அவங்களுடைய வீடு, அவங்க சொத்து எல்லாத்தையும் வந்து அவங்க அந்த கோயிலுக்கே கொடுத்துருவாங்க. கடவுள் வந்து நீ எதுக்கும் ஆசைப்படக்கூடாதுன்னு சொல்கிறாரு, கடவுள் வந்து உனக்கு தேவையை மட்டும் வச்சுக்கிட்டு மீதி எல்லாத்தையும் கொடுத்துடணும்னு சொல்கிறாரு அப்படின்ட்டு. இந்த அப்பாவி மக்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, அது எல்லாத்தையும் மைண்டில் கேட்டு எதுக்கு நம்மளுக்கு போதும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருவாங்க. அதை வாங்கி இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இவங்க அனுபவிப்பாங்க. யார்? இந்த போலி ஆளுங்க, மக்களை ஏமாத்துறவங்க. அந்த மாதிரி ஆளுங்க கிட்ட இந்த மாதிரி ஆளுங்க, இதை இப்போ பேசுனாங்கல்ல லேடிஸ், நீங்கள் பார்த்தீங்களே, அந்த மாதிரி ஆளுங்க போயிட்டு உட்காந்து அவங்க பேசுகிறதெல்லாம் கேட்கும் பொழுது என்ன பண்ணுறாங்கன்னா, வெளியே வந்து இந்த மாதிரி பப்ளிக்கில் வந்து தேவையில்லாமல் இந்த மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. கடவுள் இருக்காருன்னா கடவுள் இருக்கார் தான். அதாவது கடவுள் வந்து தூண்லேயும் இருக்கார், துரும்புலேயும் இருக்கார் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் கடவுள் தூண்லேயும் இல்லை, துரும்புலேயும் இல்லை, நம்மளுடைய மனசு உள்ளே இருக்கார். ஓகேவா? நம்ம வந்து நல்லதை நினச்சி நல்லது பண்ணணும். கடவுள் அதை தான் சொல்லி கொடுத்துருக்காரு. நம்ம வந்து யாருக்கும் வந்து கெடுதல் செய்யக்கூடாது, யாரையும் அழிக்கணும்னு நினைக்கக்கூடாது, யாருக்கிட்டேருந்து எதுவும் பிடுங்கணும்னு நினைக்கக்கூடாது, நம்ம எடுத்துக்கணும்னு நினைக்கக்கூடாது. இதை தான் சொல்லி கொடுத்துருக்காரு. இதை நம்ம இயல்பாக பண்ணாலே போதும். ஓகேவா? இதை விட்டுட்டு கடவுள் இருக்கார் கடவுள் இருக்காருன்னு சொல்லிட்டு நம்ம போயிட்டு கடவுளுக்காக நம்ம போயிட்டு வந்து பிரச்சாரம் பண்ண வேண்டியது கிடையாது. கடவுளுக்காக நம்ம போயிட்டு சப்போர்ட் பண்ண வேண்டியது கிடையாது. கடவுள் யாருன்றதை கடவுள் நம்மளுக்கு ஒரு சூழ்நிலை வரும்போது உணர்த்துற மாதிரி அடுத்தவங்களுக்கு ஒரு சூழ்நிலை வரும்போது கடவுள் உணர்த்துவார். ஓகேவா? இதுதான் சிம்பிள் லாஜிக்காக சொல்கிறேன். கடவுள் தூண்லேயும் இருக்கார், துரும்புலேயும் இருக்காருன்னா, அவர் துரும்புல இருந்தாருன்னா அவர் துரும்பாயிடுவாரா? தூணில் இருந்தாருன்னா அவர் தூணு மாதிரி நின்றுவாரா? அப்படி கிடையாது. கடவுள் நம்ம மனசில் இருக்கார், நம்ம தான் பார்த்து கரெக்டாக நடந்துக்கணும். இப்போது ரெண்டாவது ஒரு விஷயம் ஒன்று சொல்லணும்னு தோணுது. அது என்னென்னா, இப்போது அந்த வீடியோ கொஞ்சம் பாருங்கள்.
நிறைய பேர் தற்கொலைக்கு நோக்கி போறாங்க. உங்களால விடுதலை தர முடியுமா? யாராலும் தர முடியாது. ஆனா அந்த ஆத்மா இருக்கும்போது, ஆவி ஆத்மா சரீரம் இருக்கும்போது நம்ம நான் வந்து நம்ம மதமே இது கிடையவே கிடையாது முதல்ல.
இப்போ இந்த வீடியோவை பார்த்தீங்கல்ல, இந்த வீடியோவில் வந்து அதாவது உன் மதத்தை வந்து இங்கே பிரச்சாரம் பண்ணி நீ எல்லாரையும் மதம் மாத்துற அப்படின்னு சொல்லி ஒரு 4-5 பேர் வந்து கேட்குறாங்க. அந்த பொண்ணுக்கிட்ட வந்து பேசுகிறாங்க. அது கரெக்டு தான், நான் இல்லைன்னு சொல்லலை. அதாவது கடவுள் இருக்காருன்னு ஒத்துக்கிறாங்க. ஆனால் அந்த கடவுளை வந்து 3-4 பாகமாக பிரிச்சுக்கிறாங்க. என் நம்பிக்கை தான் பெருசு, உன் நம்பிக்கை தான் பெருசு அப்படின்றது. ஆக மொத்தத்தில் நம்மளுக்கு மேலே ஒரு சக்தி இருக்குன்றது ஒத்துக்கிறாங்க. அதை வந்து நிறம் பிரிச்சுக்கிறாங்க ஒரு ஒரு மாதிரி. அது அப்பாற்பட்ட விஷயம். அது வந்து நம்ம பேசினா அது வேறு மாதிரி போகும் டீப்பாக. அதனால் நான் இந்த விஷயம் மட்டும் சொல்லி முடிச்சிடுறேன். இப்போ இந்த மாதிரி பேசும்போது மதம் நீ மாத்துற அப்படின்னு பேசுகிறாங்க. அப்போ பேசுனா வந்து ஒருத்தவங்க வந்து மாறுவாங்கன்றது கன்ஃபார்மாக வந்து எல்லாருக்குமே தெரியுது. அப்படி இருக்கும்போது ஒரு சில ஆட்கள் வந்து சில கட்சி அமைப்புகளை வச்சுக்கிட்டு மக்களை ஏமாற்றி பேசி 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 ஏமாற்றி தான் மட்டுமே சந்தோஷமாக வாழ்கிறாங்க. நான் நடந்து வந்தேன், நான் வந்து பஸ்ஸில் வந்தேன், நான் வந்து ஊரை விட்டு வந்தேன்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி பார்க்க போனால் நான் இந்த உலகமே அவங்களது மாதிரி நடந்துக்கிறாங்க, இந்த ஊரே அவங்களது மாதிரி வச்சு நடந்துக்கிறாங்க. அவங்க வந்து நடந்து வந்தவங்க இன்றைக்கி பல காருங்க வச்சுக்கிறாங்க, விலை உயர்ந்த கார்லாம். அப்போ மக்களை ஏமாற்றி பேசி தான் மட்டுமே வந்து சந்தோஷமாக இருக்கிற ஆளுங்களை ஏன் இந்த மாதிரி யாருமே போயிட்டு வந்து தடுக்கிறதில்ல? நீ ஏன் பேசி பேசி ஆளுங்களை ஏமாத்துற அப்படின்றது. மதத்துக்கு மட்டும் போய் தடுக்கிறவங்க இந்த மாதிரி பேசி பேசி ஆளுங்களை வந்து ஏமாத்துறாங்க பாருங்க சில அரசியல்வாதிகள். அதையும் வந்து தடுத்து நிறுத்தணும். இந்த ரெண்டு விஷயந்தான் சொல்லணும்னு நினச்சேன், சொல்கிறேன். இதெல்லாம் நான் ஏன் சொல்கிறேன், ஏன் பேசுகிறேன் அப்படின்றது வந்து நீங்கள் டீப்பாக யோசிக்கிறவங்களுக்கு புரியும், மேலோட்டமாக பார்க்குறவங்களுக்கு இப்போ புரியாது, ஃப்யூச்சரில் உங்களுக்கு புரியும். ஓகேவா? ஏன்னா நம்ம வாழ்க்கையில் நடந்து போயிட்டுருக்க பாதையில் நம்ம எல்லாத்தையுமே வந்து பார்க்கணும், நம்மளுடைய கருத்தை சொல்லணும். ஓகேவா? நல்லவங்களுக்கு சப்போர்ட்டும் பண்ணணும், கெட்டவங்கள நம்ம எடுத்து காட்டவும் செய்யணும். இதை நம்மளோட முடிய போகிறது கிடையாது. நம்ம ஒரு ஹோட்டலுக்கு போய் சாப்பிட்றோன்னா சாப்பிட்டு வெளியே வரும்போது அந்த ஹோட்டலில் நல்லா இருந்ததுன்னா 4 பேருக்கு நல்லா இருக்குன்னு சொல்லணும், நல்லா இல்லைனாலும் நல்லா இல்லைன்னு சொல்லணும். ஏன்னா நமக்கு அப்புறம் சில பேர் அந்த ஹோட்டலில் போய் சாப்பிடுவாங்க. ஓகேவா? அது ஒரு சிம்பிள் லாஜிக் மாதிரி தான் இதுவும். நம்மளுக்கு அப்புறம் அந்த உலகத்தில் எவ்வளவோ பேர் வாழ போகிறாங்க. நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு பெருக்கி க்ளீன் பண்ணுறதை பண்ணிக்கிட்டு நம்ம போய்கிட்டே இருப்போம். ஓகே, பாய்.